எல்லாம் வந்து காந்திக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பிர்லாவா இருக்கட்டும், அ ஜம் ஆமா ஜமால் முகமது அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் நிறைய பேர் பண்ணிருக்காங்க. ஜம்னாலால் பஜாஜ் பண்ணிருக்காரு. ஆஹ்
ஆனா ஒரு காலகட்டத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த ஆசிரமத்துல வந்து ஹரிஜன மக்களோட எண்ணிக்கை அதிகமானதுனால, அ அதை வந்துட்டு நிறைய நிறைய செல்வந்தர்கள் வந்துட்டு அந்த டைம்ல தான் காந்திக்கு ஒரு நெருக்கடிகள் கொடுத்தாங்க. நிறைய பேர் அந்த அ பணம் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் வந்துட்டு சேரி மக்களை வந்துட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாரு, ஆஹ் புனிதம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சாங்க.
ம்
அந்த டைம்ல வந்துட்டு ஃபண்டிங் பண்றதை வந்துட்டு நிராகரிச்சாங்க. அந்த டைம்ல வந்துட்டு ஒரு செல்வந்தர் வந்துட்டு ஒன் இயருக்கு அவங்க இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆசிரமத்தை ரன் பண்றதுக்கான என்ன செலவோ அதை நம்ம கொடுத்துடலாம், நான் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்தாரு. அப்பதான் காந்தி அவர்கள் கூட சொன்னாரு, என்ன அப்படின்னா, அடுத்த பிறவில நான் வந்துட்டு இந்த சேரி மக்களா பிறக்க தான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி காந்தி சொன்னதா ஒரு வரலாறு இருக்கு.
ம் ம்
ஆஹ் அதே மாதிரி அஹ் சில பேர் அப்போ கூட ஒரு இப்போ என்ன பாத்தீங்கன்னா, இப்போ அன்னைய காலகட்டத்திலயும் சரி இன்னைய காலகட்டத்திலும் சரி, நான் ஒரு தாழ்த்தப்பட்ட வீட்டுல போயிட்டு நான் அவங்க வீட்டுல சாப்பிட்டேன் போனேன் வந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்
ஆஹ் அது அதெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே காந்தி அந்த மாதிரி அந்த அது அப்படி சொல்றதே மிகப்பெரிய தீண்டாமைன்னு தான் பார்த்தாரு காந்தி வந்து. ஆஹ் அவங்க அந்த மக்கள் கூட வாழ்ந்தாரு, பழகினாரு.
ம்
ஏன் இத்தனைக்கும் காந்தி வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிலன்னு நினைக்கிறேன், சிறையில வந்துட்டு மலம் அள்ளுன வரலாறுமே உண்டு. அத்தகைய மகத்தான லீடர் தான் வந்துட்டு காந்திஜி அவர்கள். ஆஹ் அவரெல்லாம் நம்ம வந்துட்டு அஹ் மறக்க முடியாது. இன்னைக்கு அரசியல் தெரியாம அரசியல் பண்றவங்க வந்துட்டு அவர் சிறுமைப்படுத்தும் விதமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் அவரையும் சரி, அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் சரி, இத்த ஏன்னா ஒருத்தர் சொல்றாரு காந்தியின் பேர் இருக்கிற வரைக்கும் கோட்சேவோட பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வரலாறுல ரெண்டு பேரும் என்னவா இருக்காங்கிறது முக்கியம். பேரு பதிவு பண்றது ஒரு மிகப்பெரிய சிறப்புன்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. ஆனா வரலாறுல ரெண்டு பேரும் என்னவா நிக்கிறாங்க அப்படின்றதுதான் பாக்கோன்றதை உணர மாட்டாங்க. அதனால அந்த
ம் கேக்குது கேக்குது.
இந்த கருத்தை பதிவு பண்ணிக்கலான்ற பதிவு பண்ணிருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இல்ல, நீங்க சொன்னதுல சில விஷயங்கள் சரி, சில விஷயங்கள் மாத்தி பார்க்கணும். அதாவது வந்து ஆஹ் காந்தி முதல்ல கோஷ்ரப் ஆசிரமம் ஆரம்பிக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தினுடைய நடுவுல அகமதாபாத்ல ஆரம்பிக்கிறாரு. அது ஒரு ஒரு ப- ஒரு வீடு, அது ஆக்சுவலா ஒரு பங்களா மாதிரியான ஒரு வீடு தான். அந்த வீட்டுலதான் ஆரம்பிக்கிறாரு. அப்போ தக்கர் பாபா வந்து, தக்கர் பாபா மிக முக்கியமானவர். அவர் வந்து ஒரு காங்கிரஸ் பர்சன் கிடையாது. தக்கர் பாபா காந்தியர், ஆனா அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்து இல்ல, அவர் நான் காங்கிரஸ் மேன் தான் அவரு. அப்போ அவர் வந்து முழுக்க ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அதுக்கு முன்னாடியே இங்க வந்து ஆஹ் ஆஹ் கோகலேயுடைய இது இருந்தது, சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியா அந்த சொசைட்டி இருந்தது. அவங்க நிறைய வேலைகள் இங்க பார்த்துட்டு இருந்தாங்க இருந்தாங்க. அதே போல ஷிண்டே வந்து டிப்ரெஸ் கிளாஸ் மிஷன் அப்படிங்கிறதுல அவரும் நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தார் மகாராஷ்டிரால. சோ இந்த மாதிரி பல அமைப்புகள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரானடே பண்ணிட்டு இருந்தாரு நிறைய, அது மாதிரியான நிறைய அமைப்புகள் இங்க நடந்துட்டு தான் இருந்தது. அப்போ தக்கர் பாபா வந்து கேக்குறாரு, இந்த மாதிரி வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு குடும்பம் இருக்காங்க. ஒடுக்கப்பட்டோம்னா அவங்க ஒன்னும் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறவங்க இல்ல. அவர் வந்து ஒரு ஆசிரியர், ஆக்சுவலா ஒரு ஆசிரியர் அவர், தூதாபாய் அவர் அப்படிங்கிறது அவரோட பேரு. அவரும் அவருடைய மனைவி அவங்களுடைய சின்ன குழந்தை, பொன் குழந்தை, லக்ஷ்மின்னு பேரு. அது அவள் தான், அவங்க காந்தியினுடைய வளர்ப்பு மகளாக அறியப்பட்டவங்க. ஆஹ் அவங்க மூணு பேரையும் நீங்க சேர்த்துக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் அப்போ காந்தி எப்பவுமே ஆசிரமத்துல வந்து ஒரு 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 டைலாக் நடக்கும், நாளைக்கு இதெல்லாம் பண்ண போறோம், இதெல்லாம் நம்மளுடைய கொள்கைகள் இதெல்லாம் தான் அப்படிங்கும் பொழுது அவர் ஏற்கனவே அந்த அவர் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கோஷப ஆசிரமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுற்றறிக்கையை நாடு தழுவி அவர் அனுப்பியிருக்காரு, இந்த ஆசிரமத்துக்கு வரலாம், இது வந்து ஒரு ட்ரைனிங் ஒரு சென்டர் தான் இது, அங்க பர்மனண்டா எல்லாரும் தங்க முடியாது, இது ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி தான். இதுல வந்து ஒரு சத்தியாகிரகியாக அவர்கள் தங்களை பயிற்சி எடுத்துக்கொண்டு அவர்கள் பிறகு நாடு முழுக்க போய் வேலை செய்யணும். நாடு முழுக்க போய் ஆஹ் அரசியல் அப்படிங்கிறது, அரசியல் விடுதலைங்கிறது செகண்டரி தான். வந்து கிராம முன்னேற்றத்துக்காகவும் நிர்மாண பணிகள் தான். நம்ம வந்து நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது காந்தியினுடைய நிர்மாண திட்ட பணிகள் தான் ரொம்ப முக்கியமானவை. விடுதலை போராட்டம்ங்கிறது ஒரு பேரலா நடந்தது, மற்றபடி நிர்மாண திட்ட பணிகள் தான் ரொம்ப முக்கியமானது. காந்தி முன்னெடுத்தது மிக முக்கியமானது நிர்மாண திட்ட பணிகள். ஒரு பதினெட்டு பாயிண்ட் சொல்லுவார் இல்லையா, அது. அப்போ அதுல முக்கியமானது தீண்டாமை கிடையாது, ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் தீண்டாமை கிடையாது அப்படிங்கறதுதான் காந்தியினுடைய முக்கியமான கொள்கை. சோ தக்கர்பாபா கேட்கும் போது தூதாபாய் வராரு, உள்ள வராரு. ஆனா எல்லாருமே அதுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து அது பிடிக்கல. அஹ் அவங்க வந்து இது வரைக்கும் மனசளவுல இந்த கொள்கையை ஓகேன்னு ஒத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு எதுவும் அவங்களுக்கு கிடைக்கல, அந்த மாதிரி ஒண்ணும் நடக்கல. அதனால ஓகே தீண்டாமே க கடைபிடிக்க கூடாது, சரி, அது ஒரு கொள்கை அளவுல பேப்பர்ல இருக்கு, அவ்வளவுதான். நீங்க நம்ம பேப்பர்ல எவ்வளவு சட்டங்களை வச்சிருக்கோம், அதெல்லாம் நடைமுறையில இருக்கா இல்ல இல்லையா, அது மாதிரி ஓகே அப்படின்னு நான் வச்சிருப்பாங்க. பட் ரியல் அந்த சுச்சுவேஷன் வரும் பொழுது எல்லாரும் அவங்களோட சுய முகத்தை காட்டுறாங்க. ஆஹ் இன்க்ளூடிங் கஸ்தூரி பாக்கு அதுல விருப்பம் இல்லை. அவங்க வந்து ஒரு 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 மறைமுகமான ஒரு எதிர்ப்பை காமிக்கிறாங்க. பட் காந்தி சொல்றாரு அவங்க இங்கதான் இருப்பாங்க. அப்போ உள்ளூர்ல கிடைச்சிட்டு வந்த நிதி வந்து நிறுத்தப்படுகிறது. இப்போ வந்து நீங்க தீண்டாதவர்கள் தீண்டாதவர்களை சேர்த்தீங்கன்னா நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. நீங்க கொடுக்குற நிதி வந்து இவங்களை சேர்க்க கூடாதுங்கிறதுக்கு தான் இல்ல அப்படின்னா எனக்கு அந்த நிதியே வேண்டாம். பக்கத்துல வந்து அந்த கோஷபாசிரமத்துக்கு பக்கத்துல தேட் தேட் டிஹெச்இடி அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், அவர்களுடைய குடியிருப்பு அப்போ இருக்கு அங்க. காந்தி சொல்றாரு, நீங்க கொடுக்கலன்னா நான் அங்க போயிடுவேன், நான் இந்த கா ஆசிரமத்தை காலி பண்ணிட்டு நான் அங்க போய் அவர்களோட இருந்து எனக்கு அவங்களுக்கு வேலை பண்ணணும் தானே ஆசை, நான் அங்க அங்க போயிடுறேன் அப்படிங்கிறாரு. சோ அங்க போறாங்க. ஆனா அதுக்குள்ள ஆஹ் காந்தி காந்தியை பற்றி தெரிந்து ஆஹ் காந்தி வந்து மிக நேசிக்கக்கூடிய, காந்தியினுடைய வழிமுறைகளை எல்லாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஆஹ் அம்பாலால் அவர் வந்து மகாராஷ்டிரால இருந்து ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் வந்து யாருன்னே சொல்லாம அடையாளம் சொல்லாம வந்து வாசல்ல நின்று ஒரு கார்ல வந்துட்டு ஒரு ஆசிரமத்துல இருந்த ஒரு குழந்தைய கூப்பிட்டு பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. யாரு கொடுத்தாங்க எதுக்குன்னே தெரியாது. சோ அடுத்த ஒரு ரெண்டு மாதங்களுக்கு அதை ஆசிரமத்தை நடத்துவதற்கான பணம் வந்து காந்திக்கு கிடைச்சது. அப்புறம் பின்னாடிதான் அது தெரிய வருது. சோ நிறைய பேர் இப்ப ஜமுனாலால் பஜாஜ் வந்து ஆஹ் தன்னுடைய கிட்டத்தட்ட தன்னுடைய சொத்துக்களுடைய எழுபத்தஞ்சு சதவீதத்தை வந்து அவர் காந்தியினுடைய பணிகளுக்கு தான் கொடுத்தார்.
அவருடைய செலவுலதான் வார்தா ஆசிரமம் நிர்மாணிக்கப்பட்டது. கோ சேவக் சங் வந்து ஆஹ் ஜம்னாலால் பஜாஜுடைய பிரெயின் சைல்டு தான் அது. அவருக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தது. அது நாடு தழுவிய வகையில காந்தியினுடைய பேரை சொல்லி அவர் வந்து ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஜிடி பிர்லா நிறைய கொடுத்திருக்காரு காந்திக்கு, நிறைய ஏராளமான பணிகளுக்கு வந்து ஜிடி பிர்லா தான் கொடுத்திருக்காரு. இந்த பக்கம் அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஒவ்வொருத்தர் இருந்திருக்கிறாங்க காந்திக்காக உழைக்கக்கூடிய, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய. அதுல பெண்களும் ரொம்ப அதிகம். அது ரொம்ப ஆச்சரியம். பெண்கள் வந்து தன்னுடைய மொத்த நகைகளையும் கட்டி கொடுத்திருக்காங்க. தன்னுடைய தன் பங்காக பிதிரு சிராதி சொத்தாக தனக்கு வந்த மொத்த சொத்துக்களையும் மொத்த நகைகளையும் பெண்கள் அப்படியே மூட்டை கட்டி கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க காந்திகிட்ட. நீங்க என்ன சொல்லுவீங்க அதுக்கு? சோ இது எல்லாமே வந்து அதனாலதான் காந்தி திரும்ப திரும்ப சொல்வார், பப்ளிக் ஃபண்டுன்னு வரும்பொழுது நாம் இருநூறு சதவிகித சரித்தன்மையோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு பைசாவும் கணக்கு சொல்லணும், ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு சொல்லணும். மக்கள் என்னைக்கு கேட்டாலும் அது கணக்கு சொல்றதுக்கு சரியா இருக்கணும். அங்க வந்து சுரண்டலுக்கோ அல்லது வந்து அங்க வந்து ஒரு அஹ் ஊழலுக்கோ அங்க இடமே கிடைக்காது. கணக்கு வந்து அவன் காந்தி டஃப் டாஸ்க் மாஸ்டர். வசூலா பணம் அன்னைக்கு நைட்டே எண்ணி, அணா கணக்குல இருந்து செப்பு காசு கணக்குல இருந்து எல்லா கணக்கும் எண்ணி அதை சரியான அந்த இந்த ஷீட்டை ஆடிட் ஷீட்டை கொடுத்தாதான் அவர் விடுவார், ஆளைய விடுவார். அந்த அளவிற்கு நீங்க உங்களால முடியும்னா நீங்க ஹரிஜன் மேகசின் வந்து நெட்ல டவுன்லோட் பண்ணி படிக்க முடியும். வால்யூம் ஒன் அண்ட் டூல பாருங்க, அவர் ஹரிஜன் ஹரிஜன் இதுக்காக யாத்திரை போன போது ஆஹ் அவருக்கு என்னென்னலாம் பணம் கலெக்ட் ஆச்சு, எவ்வளவு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, பைசா முதற்கொண்டு அந்த டீட்டெயில் அப்படியே பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அந்த லிஸ்ட் இருக்கு அப்படியே பின்னாடி. அதுல ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு சின்ன வெள்ளி கப்பு கொடுத்தாங்க, ஒரு வெள்ளி தடி கொடுத்தாங்க, ஒரு போட்டோ கொடுத்தாங்க, அதை ஏலம் விட்டு இவ்வளவு பணம் வந்தது, எல்லா கணக்கும் பக்காவா இருக்கும். காந்தி கணக்குன்னா ஏதோ வந்து ஏமாத்துற கணக்குங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு வந்து திருச்சி சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. காந்தி கணக்குன்னா சுத்தமான கணக்குன்னு அர்த்தம். நன்றி.
அஹ் நன்றி நன்றி தோழர். அஹ் நன்றி சகோதரி.
மேடம் மேடம் மிக அழகா சொன்னீங்க. அதாவது ஏன்னா கடைசியா காந்தியோட அந்த வாய்மை சத்தியம் பத்தி நல்ல நல்ல சூப்பரா சொன்னீங்க. அதாவது பொது வாழ்க்கையில இருந்து
உம்
கனெக்டிங் போயிட்டாரு.
ஆஹ் இப்ப கேக்குது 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 சொல்லுங்க. கேக்குதா நான் பேசுறது?
ஆ கேக்குது மேடம், கேக்குது.
ஆஹ் கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு பிரச்சனை, அதனால சரியா சொல்ல முடியாது.
ஆஹ் பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்க.
ஆ, இப்போ மேடம் கரெக்டா சொன்னீங்க. காந்திட்ட கொடுத்தது எல்லாமே எல்லாத்துக்குமே அவர் டீட்டெயில்டா இது கொடுத்திருந்தாரு. என்ன செலவுகள் அந்த கணக்குகள்லாம் கரெக்டா கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் உண்மையிலே பொது வாழ்க்கையில இருந்து கொண்டு பொய் சொல்வது அநாகரிகமானது என்பது வந்துட்டு அரசியல்வாதிகளுக்கு கற்பித்தவரே வந்துட்டு மகாத்மா காந்தி தாங்கிறத நம்ம மறக்க முடியாது.
ம்
அது ஒரு மிகப்பெரிய வரலாறாகவும் இருந்துச்சு. மேடம் அந்த சொன்னீங்க, ரொம்ப நன்றி மேம். ஆஹ்
Thank you thank you thank you thank you. நம்ம எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம், ஏன்னா நிறைய டைம் ஆயிடுச்சு, நான் வந்து கொஞ்சம் இரவு நேர பணிகள் இருக்கு. அதனால நம்ம இந்த செஷன்ல நான் இதோட விடைபெறேன். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த இதுல நம்ம நிறைய விஷயங்கள் பேச முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். மாதம் ஒரு கூட்டத்துக்காக என்னால் முடிஞ்ச.